வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் சந்தோஷ் குணா. நாவல்களை தொடர்ந்து கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஏதோ டீனோட பையன் அமைதியா இருந்தா ரொம்ப ஓவரத்தான் போறான். இன்னொரு தடவை யாழின்னு கூப்பிட்டும் முகத்தில் அடிக்கிற மாதிரி சொல்லிடுறேன் என்று தன்னை மீறி தன் கோபத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் போதுதான் அவளின் கேபினுக்குள் நுழைந்தாள் மீரா. என்னடி ஹெட்வெயிட்டர் ரொம்ப கவனிக்குதோன்னா என்னடி விஷயம் என்று கேலி குரலில் மீரா கேட்க, மீரா என்று கோபமாக அவளை அடக்கியவள் கேஸ் ஃபைலை எடுத்துக்கொண்டு கேபினிலிருந்து வெளியேற, ஏய் என்ன வெக்கமா என்று மேலும் சீண்டியவளை தன் பார்வையாலேயே அடக்கியவள் அவள் அருகில் சென்று, அவன் அதை சொன்னா இதை சொன்னான்னு இங்க முன்னாடி வந்து நின்னா அவ்வளோதான் என்று ஆள்காட்டி விரலை காட்டி எச்சரித்து விட்டு செல்ல, மீராவும் சிரித்த முகத்துடன் செல்லும் அவளையே பார்த்து கொண்டு நின்றாள். இப்படியே இருந்து விடுவாளோ என்று மீராவும் அவளை நினைத்து வருந்தாத நாட்கள் இல்லையே. அவள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க வேண்டும். அது யார் மூலமாக நடந்தால் என்ன? அதனால் தானே யாதவ் அவளை தொடர்பு கொண்டு உதவி கேட்டபோது அவள் மறுக்கவில்லை. இந்த 7 வருட காலத்தில் யார் பேச்சையும் பெரிதாக அவள் எடுத்துக்கொண்டதில்லையே. ஏன் அன்று அத்தனை பேர் முன்னிலையில் அவன் அவளை அசிங்கப்படுத்திய போது கூட அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை தானே. அப்படிப்பட்டவள் இன்று கோபம் கொள்வதை மீராவும் கவனிக்கவே செய்தாள். இந்த கோபமும் ஒரு நாள் புன்னகையாக மாறும் என்று நினைத்தவள் யாழின் பிடிவாதத்தின் ஆழம் பற்றி அறிந்திருக்கவில்லைதான். அன்று தன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு அவள் தன் அறைக்கு சென்று கொண்டிருக்கும் போதுதான் அவள் அருகே சென்று காரை நிறுத்தினான் யாதவ். அவள் ஏறுவதற்கு வாகாக காரின் முன்பக்க கதவை திறந்தவள் கெட்டின் யாழி என்று, அவளோ எனக்கு கால் இருக்கு என்று கூறியவாறு மேற்கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். அவனோ காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அவளை பின்தொடர ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தவளோ, எதுக்கு இப்படி பின்னாடியே வரீங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என்றவள் கோபமாக அவனை பார்த்து கேட்க, நீ ஏன் யாழி முன்னாடி போற, என் கூட சேர்ந்து வா, லவ்வர்ஸ் நினைப்பாங்க என்று சொல்லிவிட்டு அவன் அழகாய் சிரிக்க, அவளுக்கோ அவனின் விதண்டாவாதத்தை நினைத்து அவன் மேல் இன்னும் கோபம்தான் வந்தது. இனி அவனுடன் பேசுவது சரி என்று நினைத்தவள் வேக நடைகளுடன் நடக்க ஆரம்பிக்க, யாதவோ விடாமல் யாழி யாழி ஹே யாழி என்று அவளை சத்தம் போட்டு அழைத்தவாறே அவள் பின்னால் செல்ல, அவனின் யாழி என்ற அழைப்பால் எரிச்சலுற்றவளோ திரும்பி அவனிடம் சென்று, யாழின்னு என்ன கூப்பிடாதீங்க என்று ஆள்காட்டி விரலை உயர்த்தி அவள் எச்சரிக்க, சரி இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன் என்று நிறுத்தியவனோ அவள் விழிகளை உறுத்து நோக்கி, நீ என் கூட கார்ல வந்தா என்று சொல்லியவன் தன் ஆள்காட்டி விரலால் முகத்திற்கு முன் நீட்டியிருந்த அவளின் ஆள்காட்டி விரலில் லேசாக தட்ட, அவளோ சுருக்கென்று தன் விரலை உள்ளிழுத்து கொண்டாள். அவள் அமைதியாகவே இருக்க அவளின் அமைதியை சம்மதமாக எடுத்துக்கொண்டவன் ஓடிச் சென்று காரை எடுத்து வந்ததோடு அவள் ஏறுவதற்கு வாகாக காரின் முன்பக்க கதவை திறந்து வைத்தான். ஆனால் அவளோ அந்த கதவை சாற்றிவிட்டு பின்பக்க கதவை திறக்க அவனோ யாழி என்று ராகம் போட்டு அவளை அழைக்க அவன் அழைப்பின் அர்த்தம் புரிந்தவள் அவன் மீதான கோபத்தில் தும் என்று திறந்த கதவை சாற்றிவிட்டு முன்னிருக்கையில் அமர அவளை பார்த்து இதழ் பிரித்து சிரித்து கொண்டவன் அதன் பின்னே காரை கிளப்பினான். அவள் அறை இருக்கும் பக்கம் செல்லாமல் கார் கேம்பஸை விட்டு வெளியில் செல்ல அதுவரை ஜன்னல் புறமே தலையை திருப்பிக் கொண்டிருந்தவள், ஹலோ, எங்க போறீங்க? நான் என் ரூமுக்கு போகணும், வண்டியை திருப்புங்க என்றாள் முகத்தில் கலவரத்துடன். சில், நான் உன்னை எங்கேயும் கடத்திட்டுலாம் போகல. ரூமுக்கு போய் என்ன பண்ண போற? டிவி கூட பார்க்க மாட்டேன். நேற்று டாக்டர்ஸ் பத்தி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். டாக்டர்ஸ்க்கு மைண்ட் ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியமா, ஸ்பெஷலி சர்ஜனுக்கு என்றவன் முடிக்க அவனை பேசியா ஜெயிக்க முடியும் என்று நினைத்தவள் மீண்டும் தலையை ஜன்னல் புறம் திருப்பி இருக்க அவனும் காரை பாரிஸ் பீச்சில் தான் நிறுத்தினான். இதே பீச்சில் ஆத்விக்குடன் இருந்த நினைவுகளை அசை போட்டவாறு ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த அந்த கடலையே அவள் வெறித்து பார்த்து கொண்டிருக்க யாதவோ விழிகளில் காதலுடன் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். அவளையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அன்று மீராவை பார்க்க சென்ற போது அவள் வீட்டில் பார்த்த யாழினியின் புகைப்படம்தான் நினைவிற்கு வந்தது. இடை தாண்டிய கூந்தலும் பேசும் அவளின் கருவிழிகளும் பட்டு இதழில் பூத்திருந்த புன்னகையும் அவளின் தேகத்திற்கு ஏற்றாற் போல அவள் உடை அணிந்திருந்த விதமும் என்று அவளை ஆழ்ந்து பார்த்தவனுக்கு அதீத ஆச்சரியம்தான் இப்போது இருக்கும் யாழினியை பார்த்து. அது குறித்தவன் மீராவிடம் கேட்டபோது அவளோ தனக்கு எதுவும் தெரியாது என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டாள். அவளின் அனுமதி இல்லாமல் அவளின் கடந்த காலங்களை கூறுவது சரி என்றுதான் மீராவும் அப்படி சொன்னது கூட. ஒருவேளை மீரா ஆத்விக் பற்றி வாய் திறந்திருந்தால் யாழினியின் 7 வருட தேடுதலுக்கு அவன் மூலமாக பதில் கிடைத்திருக்குமோ என்னவோ. அவளை முன் போல மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே ஒதுங்கி செல்லும் அவளை அவன் தேடிச் சென்று வம்பிழுப்பது கூட. 7 வருடங்களாக எந்த உணர்ச்சியும் வெளிக்காட்டாமல் தனிமையுடனே வாழ்ந்தவளை அவன் பேச வைத்தான், கோபப்பட வைத்தான். அதன் வரிசையில் அந்த கூட்டுக்குள்ளிருந்து அவளை வெளியிலும் அழைத்து வந்திருந்தான். அடுத்த நாள் புறநோயாளிகளை பார்த்து முடித்தவள் எப்போதும் போல கேன்டீன் சென்று மாதுளம் ஜூஸை குடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் ஹாய் அழகி என்று கூறியவாறு அவளுக்கு எதிரில் இருந்த இருக்கையில் சென்றமர்ந்தான் யாதவ் கிருஷ்ணன். அழகியா என்று முணுமுணுத்தவாறு அவள் தனக்கு பின்னால் திரும்பி பார்க்க சொடுக்கிட்டு தன்னை பார்க்க வைத்தவன் உன்னத்தான் உன்னத்தான் அழகின்னு கூப்பிட்ட என்றவன் சொல்ல அவளோ அவனை முறைத்து பார்த்தாள்.
நீதான் இனி யாழின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டியே, அதான் நைட் ஃபுல்லா யோசிச்சு உனக்கு அழகின்னு பேர் வச்சேன், நைஸ்னா என்றவனின் புன்னகை புரிந்தவாறே புருவம் உயர்த்தி கேட்க அவளோ எந்த உணர்ச்சியும் முகத்தில் காட்டாமல் ஜூஸை குடிக்க ஆரம்பித்தாள். பின் என்ன நினைத்தானோ சட்டென்று அவள் கையில் இருந்த ஜூஸ் கிளாஸை அவன் பிடுங்க, அது என்னோடது என்றாள் யாழினி. ஆனால் அவனோ அவள் வார்த்தைகளை காதில் வாங்காமல் ஒரு சிப் இழுத்தவன், இருக்கட்டுமே, ஷேர் பண்ண உங்க வீட்டுல யாரும் சொல்லிக் கொடுக்கலையா என்றவனின் வார்த்தைகள் அவளுக்கு ஆத்விக்கை நினைவுபடுத்த யாழினிக்கோ கண்கள் கரித்தன. இருந்தும் அவனுக்கு காட்டாமல் அவள் பார்வையை திருப்ப அவனோ மொத்த ஜூஸையும் காலி செய்திருந்தான். மாதுளம் ஜூஸ் நல்லாதான் இருக்கு என்றவன், ஹே அழகி என்று அவளை மென்மையாக அழைக்க அவளோ எரிச்சலோடு அவனை பார்த்தாள். எனக்கு ஆப்பிள் தான் பிடிக்கும், ஆனா இப்போ இல்ல, ஏன் தெரியுமா என்று அவளை பார்த்தவன் கேட்க, நீங்க தான் ஆல்ரெடி ஆன்சர் வச்சிருப்பீங்களே, சொல்லுங்க என்றாள் எரிச்சலோடே. An apple a day keep the doctor away, but the doctor is cute, forget the fruit என்ற பழமொழியை சொல்லிவிட்டு அவன் இதழ் பிரித்து சிரிக்க அவனையே உறுத்து பார்த்து கொண்டிருந்தவள், என்ன திடீர்னு காதல் கத்திரிக்காய் வெண்டைக்காலாம் என்க அவனோ திடீர்னு வர்றதுக்கு பேர் தானே காதல் என்றான் அவள் கேள்வியையே அவளுக்கு விடையாக. அதான் ஏன் திடீர்னு? ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணி உங்க உயிரை காப்பாத்துனதாலையா? அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு அப்புறம் நான் 2 பேருக்கும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேனே, அவங்க யாரும் லவ் யூன்னு பொக்கே நெட்டிட்டு என் முன்னாடி வரலையே, நீங்க மட்டும் ஏன் என்றாள் அவனை ஆழ்ந்து பார்த்து. அதுவரை அவளையே பார்த்து கொண்டிருந்தவன், எல்லாரோட ஃபீலிங்ஸும் ஒரே மாதிரி இல்லையே என்று சொல்ல அவளோ புரியல என்றாள். ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை விட்டவன், அவங்களோட பார்வைக்கு நீ அக்காவாவோ தங்கச்சியாவோ இல்ல டாக்டரா மட்டும் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா என் பார்வைக்கு என்று நிறுத்தியவன் அவள் விழிகளை கூர்ந்து நோக்கி, நீ என் காதலியா தெரியுற, என் மனைவியா தெரியுற, என் குழந்தைங்களுக்கு அம்மாவா தெரியுற, இன்னும் சொல்லணும்னா என் உலகமா நீ எனக்கு தெரியுற என்றவன் முடிக்க அவளுக்கோ அவன் வார்த்தைகளை கேட்டு மூச்சு அடைத்தது. அவனின் இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து வந்த அந்த வார்த்தைகளில் நிச்சயம் அவள் நினைத்து கொண்டிருப்பது போல பழிவாங்கும் எண்ணமும் இல்லை, அவளை ஏமாற்றும் யுக்தியும் இல்லை. அதே நேரம் அவனின் வார்த்தைகளிலும் விழிகளிலும் காதலை மட்டுமே அவளால் பார்க்க முடிந்தது. காதலை மட்டுமே உணரவும் முடிந்தது. காதலிப்பவர்களுக்கு தானே தெரியும் காதல் எப்படி இருக்கும் என்று. காதல் கடலில் மூழ்கியவர்களுக்கு தானே தெரியும் காதல் உணர்வு எவ்வளவு போதை என்று. அவன் விழிகளை பார்க்க முடியாமல் சட்டென தன் பார்வையை மாற்றிக்கொண்டவளுக்கு உள்ளுக்குள் இதயம் அடித்து கொண்டது. ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு எடுத்து தன்னை சமன்படுத்திக் கொண்டவள், உங்க காதலோட மோட்டிவ் தான் என்ன என்றாள் அவனை பார்க்காமலே. மோட்டிவ் என்று இழுத்தவன் இரு கைகளையும் ஒரு சேர கழுத்திற்கு பின்னால் வைத்து தலையை இருபுறமும் மாட்டி நெட்டு முறித்தவன், காதலோட மோட்டிவ் என்ன? கல்யாணம் தான் என்று முடிக்க அவளுக்கோ அவன் வார்த்தைகளை கேட்டு அடி வயிற்றுக்குள் சொரேர் என்றது. இதெல்லாம் என்ன ரூம் போட்டு யோசிப்பீங்களா என்று நக்கலாய் கேட்டவளை பார்த்து அவன் சத்தம் போட்டு சிரிக்க, கோபத்தில் இருந்தவளையும் ஈர்க்காமல் இல்லை அவனின் அந்த அழகான புன்னகை. அதே நேரம் ஏய் அழகிய தீவே என்னை வாட்டுகிறாயே என்றவனின் செல்போன் ரிங்டோன் சத்தம் கேட்டு அவள் திடுக்குற அவளை பார்த்து சாங் ஃபார் you என்று சிரித்துக்கொண்டே சொன்னவன் அதன் பின்னே அழைப்பை ஏற்று பேசிவிட்டு வைத்தவன், சண்டே நீ ஃப்ரீதான அழகி என்று கேட்க அவளோ இல்ல என்று முடிப்பதற்கு முன்பே ஃப்ரீதான் என்று அழுத்தமாய் வந்தது அவன் வார்த்தை. கையில் கட்டியிருந்த விலையுயர்ந்த வாட்சை பார்த்தவன், மீட்டிங்க்கு டைம் ஆகுது, நம்ம சண்டே மீட் பண்ணலாம், எங்க எப்போன்னு டெக்ஸ்ட் பண்றா என்று கூறியவரை எழுந்தவன் அவள் முகம் நோக்கி குனிந்து, ஏ அழகி, நீ வர வரைக்கும் நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், ஸோ நீ கண்டிப்பா வரணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அவன் கிளம்ப அவளோ நான் வரமாட்டேன் என்றாள் கத்தி. அவள் குரல் கேட்டு அவளை திரும்பி பார்த்தவன் வரணும் என்று கண்டிப்பான குரலில் சொன்னவன் எப்போதும் போல தன் அக்மார் புன்னகை உதித்துவிட்டு செல்ல அவளோ செல்லும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் சொன்ன ஞாயிறும் வரவே அவளுக்குத்தான் உள்ளுக்குள் படபடப்பாகவே இருந்தது அவனால். மாலை 4 மணிக்கு வருமாறு இடத்தையும் சொல்லி அவன் அவளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்க அதை பார்த்ததிலிருந்து அவளுக்குத்தான் வயிற்றுக்குள் புலியை கரைத்து கொண்டிருந்தது. அவன் வர சொன்னா நான் போகணுமா? நான் போக மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி நான் போகவே மாட்டேன். என்ன நடக்குது நானும் பாக்குறேன் என்றவள் வீம்பாக சொல்லிக் கொண்டாலும் கைபேசி பார்க்கும் போதெல்லாம் எங்கே அவன் போன் செய்து விடுவானோ என்ற பயம்தான் அவள் மனம் முழுவதும் நிரம்பியிருந்தது. அவன்தான் அவளுக்கு விருப்பமே இல்லை என்றாலும் அவன் விருப்பப்படி அவளை ஆட்டி வைக்கின்றானே, தான் நினைத்ததை செய்து முடிக்கின்றானே, அவளையும் செய்ய வைக்கின்றானே.
யார் போன் செய்தாலும் ஒருவித பயத்துடனே அழைப்பை ஏற்றாள். பசித்தும் உண்ண முடியாமல் ஏதோ ஒன்று தொண்டைக்குள் அடைத்தது. சிறிது நேரம் கூட அமராமல் யோசனையோடே அறையை அளந்து கொண்டிருந்தவளுக்கு தலைமுடியை பீத்துக் கொள்ளலாம் போல இருந்தது. எந்தவித சலனமும் இல்லாமல் அமைதியாக கழியும் அவளது ஞாயிறு அவன் ஒருவனால் போர்க்களமாக மாறியிருந்தது. அதே நேரம் அவளுக்காக பார்த்து பார்த்து உடையணிந்து கொண்டிருந்தவனின் இதழ்கள் ஏய் அழகிய தீயே என்ற பாடலைத்தான் அவளை நினைத்து முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. சிகை வாரி முடித்தவன் திருத்தப்பட்ட பியர்டை தடவிவாறு தன் ஒப்பனைகள் சரியாக இருக்கிறதா என்று நிலை கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் சுமதி அவன் அறைக்குள் நுழைந்தார். அவர் வந்ததை நிலை கண்ணாடியில் கவனித்தவன் திரும்பி நின்று அவரை பார்க்க அவனை பார்த்தவரின் கண்கள் மெல்ல கலங்கி போயின.
தன் இரு கைகளையும் பக்கவாட்டில் உயர்த்தியவன், அவளுக்கு பிடிக்குமா சுமதி என்று புன்னகைத்தவாறே கேட்க அவனை மேலும் கீழுமாக பார்த்தார் சுமதி. பீச் நிறத்தில் அவன் அணிந்திருந்த முழுக்கை உள்ளன் டி ஷர்ட்டும் அதற்கு மேட்சாக அவன் அணிந்திருந்த நீல நிற ஜீனும் அவன் நிறத்தை மேலும் கூட்டியதோடு அவனை மேலும் அழகாய் காட்டியது. அத்தனையும் விட அவனின் அந்த கள்ளமில்லா புன்னகை அத்தனை அழகாய் இருந்தது அவனுக்கு. இது போலெல்லாம் அவன் உடை அணிந்து அவர்கள் வீட்டில் யாருமே பார்த்தது கிடையாது. பெரும்பாலும் அவன் ஃபார்மல் உடை மற்றும் கோட் சூட்டுகளில்தான் வலம் வருவான். அதுதான் அவனுக்கு பிடித்தமும் கூட. முதன்முறையாக அவனை கேஷுவல் உடையில் பார்த்தவர் அவன் அருகில் சென்று அவன் முகத்தை கையில் ஏந்தி முத்தமிட்டு தன் அன்பை வெளிப்படுத்தியவர், யாருக்கு தான் உன்னை பிடிக்காது கிருஷ்ணா என்க. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை சுமதி, அவளுக்கு மட்டும் பிடிச்சா போதும் என்று சொல்லிவிட்டு அவன் கண்ணடிக்க, அதெல்லாம் பிடிக்கும் கிருஷ்ணா என்று அவன் தோளை செல்லமாக தட்டிவிட்டார் சுமதி. மீண்டும் ஒரு முறை நிலை கண்ணாடி முன் சென்று நின்று தன்னை சரிபார்த்தவன், ரொம்ப நர்வஸா இருக்கு சுமதி என்றவாறு அவர் அருகில் சென்றவன், ஏதோ ஒரு தைரியத்துல வர சொல்லிட்டான். ஆனா எப்படி அவளை பார்த்து பேச போறேன், என்ன பேச போறேன்னு எனக்கு சுத்தமா தெரியல. எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் அவளை பார்த்த உடனே மைண்டு டோட்டலா பிளாங்க் ஆகிடுது. இந்த 7 கடல் 7 மலையை கூட ஈஸியா தாண்டிடலாம் போல. அவ கண்ணை பார்த்து பேசுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு என்று சொன்னவன் அவரின் கரத்தை பற்றி தன் மார்பின் மீது வைக்க அவனின் இதய துடிப்பை உணர்ந்தவரோ, ஏண்டா இப்படி அடிச்சுக்குது என்க. ஆ, அவ பக்கத்துல இருக்கும் போதெல்லாம் இப்படித்தான் இருக்குது சுமதி, ஏதோ என்னால முடிஞ்சளவு அவ முன்னாடி மேனேஜ் பண்றான் என்றவன் தன் கஷ்டத்தை முதன்முறையாக அவரிடம் சொல்ல, இங்க வா என்று அவனை தன் அருகில் அழைத்தவர் அவனை அணைத்து கொள்ள அவனும் அமைதியாகவே இருந்தான். அணைப்பை விட ஆறுதலான ஒன்று இந்த உலகில் இல்லையே. அவரின் அணைப்பால் அதுவரை அடித்துக் கொண்டிருந்த அவன் இதயம் சீரானது. அதுவரை அவனுக்குள் முகாமிட்டிருந்த ஸ்ட்ரெஸ்கள் காணாமல் போயின. பின் அவனை விலக்கி விட்டவர், are you okay என்க அவரின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டவன், டைம் ஆச்சு சுமதி, நான் கிளம்புறேன், பை பை என்று கூறியவாறு கார் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்ப, ஆல் the best கண்ணா என்று கூறி அவனை வழி அனுப்பி வைத்தார் சுமதி. சொன்ன நேரத்திற்கு அரை மணி நேரம் முன்பாகவே சென்று அவளுக்காக அவன் காத்திருக்க, அதே நேரம் குட்டி போட்ட பூனை போல அறையை அளந்து கொண்டிருந்தாள் யாழினி. பக்கத்தில் இருக்கும் மாதா கோவிலிருந்து 4 மணிக்கு அடிக்கப்பட்ட பெல் சத்தம் கேட்டு தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. எங்கே போன் செய்து விடுவானோ என்ற பயத்தில் போனை பார்த்தாள். தூரத்தில் கார் ஹாரன் சத்தம் கேட்டாலும் அவன்தான் வருகிறானோ என்று மேலும் பயந்து போனாள். மொட்டை மாடிக்கு சென்று நின்று நாலாபுறமும் பார்த்தாள். எங்கும் அவன் வருவதற்கான அறிகுறி இல்லை என்ற பின்தான் அவளால் ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விட முடிந்தது.
இனி பிரச்சனை இல்லை என்று நினைத்தவாறு திரும்பியவளின் கன்னத்தில் பட்டு தெரித்தது என்னவோ அந்த ஒற்றை மழை துளி. கன்னத்தை தொட்டு பார்த்தவள் பின் அண்ணார்ந்து பார்க்க அவளை வேக வேகமாக நனைக்க ஆரம்பித்திருந்தன விண்ணிலிருந்து விழுந்த மழைத்துளிகள். முழுவதுமாக நனைந்து விடாதவாறு அவள் தன் அறைக்குள் செல்ல மழையோ வலுவாக பெய்ய ஆரம்பித்திருந்தது. நாற்காலியில் அமர்ந்தவாறு அவள் மழையையே பார்த்து கண்டிருக்க அவளின் செல்போன் சினுங்கியது. புது நம்பரிலிருந்து அழைப்பு வர யோசனையோட அழைப்பை ஏற்று காதில் வைத்தாள். ஹலோ யாழினி, நான் யாதவ் கிருஷ்ணனோட கிராணி பேசுறேம்மா என்றவர் சொல்ல, சொல்லுங்க கிராணி என்றாள். ஏதோ மீட்டிங்னு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனான், போனை வேற இங்கேயே வச்சுட்டு போயிட்டான். மழை வேற ரொம்ப பெய்யுது, ஹாஸ்பிட்டலுக்கும் லைன் கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் அவன் அங்க பத்திரமா வந்து சேர்ந்துட்டானான்னு மட்டும் பார்த்து சொல்றியாமா என்று கேட்டவருக்கு சரிங்க கிராணி என்று சொல்லிவிட்டு வைத்தவளுக்கு உள்ளுக்குள் உதறல் தான் எடுத்தது. மீட்டிங் என்று பொய் சொல்லிவிட்டு அவன் எங்கு சென்றிருப்பான் என்பது அவளுக்கு தானே தெரியும். இவ்வளவு நேரம் அவன் ஏன் தன்னை தொடர்பு கொள்ளவில்லை என்று இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. ஒருவேளை இந்த மழையில் தனக்காக அவன் காத்து கொண்டிருப்பானோ என்று நினைத்தவளுக்கு அன்று நீ வரும் வரை உனக்காக காத்திருப்பேன் என்று அவன் சொன்ன வார்த்தைகள் தான் நினைவிற்கு வந்தது. போனில் வாட்ச்மேனை தொடர்பு கொண்டு ஆட்டோக்கு ஏற்பாடு செய்ய சொன்னவள் முதலுதவி பெட்டி மற்றும் குடையை எடுத்துக்கொண்டு விரைந்தாள் அவனை தேடி. இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் ஒரு வருட காலம் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது மருத்துவர்களின் அறிவுரை. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் இப்போது அவள் அடித்து பிடித்து கொண்டு அவனை தேடி செல்வது கூட. அது மட்டுமல்லாது வாழ்நாள் முழுவதும் அவர்கள் எடுத்துக்கொள்ளும் இம்யூனோசப்ரசன் என்ற மருந்து அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைப்பதால் அடிக்கடி நோய்வாய்ப்பட வாய்ப்புகள் அதிகம். அதனாலே அவர்கள் இருக்கும் இடம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இந்த மழையில் நனைந்து அவனுக்கு ஏதாவது வந்துவிட்டால் அது அவனுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை வேண்டுமானாலும் ஏற்படுத்தலாம். அவன் சொன்ன இடத்தை அடைந்தவள் குடையை பிடித்து கொண்டு அவனை தேட ஆரம்பிக்க அவனும் அந்த கொட்டு மழையில் மார்பின் குறுக்கே கைகளை கட்டியபடி நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்தவள் ஓடிச் சென்று அவனுக்கு குடை பிடித்ததோடு, மழை வருதுன்னு தெரியுதுல்ல, ஓரமா ஒதுங்கி நிக்க வேண்டியதானே என்று கோபமாக கேட்க, நீ ஏன் லேட்டா வந்த அழகி என்று பதிலுக்கு கோவப்பட்டவன், என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்றது என்றவனின் குரலும் உடலும் அப்படி நடுங்கின குளிரால். ஒதுங்குவதற்கு அங்கு எந்த இடமும் இல்லாமல் இருக்கவே கைத்தாங்கலாய் அவனை அழைத்துச் சென்று அவன் காரின் பின்னிருக்கையில் அமர வைத்தாள் யாழினி. பின் காரில் இருந்த டவலால் அவன் தலையை நன்றாக துடைத்து விட்டாள். அவன் அணிந்திருந்தது உள்ளன் வகை என்பதால் அந்த டிஷர்ட்டை அவிழ்க்க சொன்னவள் ஆபத்திற்கு பாவமில்லை என்று தன்னுடைய காட்டன் ஷாலை அவனுக்கு போர்த்து விட்டாள். என்ன செய்தும் அவன் நடுக்கம் குறையாமல் இருக்க அவன் கைகளை நன்றாக சூடு பறக்க தேய்த்து விட்டாள். பின் தன் கரத்தை சூடு பறக்க தேய்த்து அவன் கன்னத்தில் வைக்க அவனோ தன் கன்னத்தில் இருந்த அவள் கைகளை எடுக்க விடாமல் இறுக்கமாக அவன் கையால் அணைத்துக் கொள்ள அவளுக்குத்தான் சங்கடமாகி போனது.
வெகு நேரமாக நனைந்ததில் அவனுக்கு ஜுரம் வரவே தன்னுடைய முதலுதவி பெட்டியிலிருந்த மருந்து மாத்திரைகளை அவனுக்கு கொடுக்க அவனோ மருந்தின் உபயத்தால் அவள் மடியில் தலை சாய்த்து படுத்துக் கொண்டான். அவன் செயலை தடுக்கவும் முடியாமல் ஏதும் செய்யவும் முடியாமல் திணறி போனாள் யாழினி. மருத்துவமனைக்கு போன் செய்து ஆம்புலன்ஸ் வர வைக்கலாம் என்றால் அவளும் கிளம்பும் அவசரத்தில் போனை வைத்துவிட்டே வந்திருந்தாள். அத்தோடு கார் ஓட்டமும் அவளுக்கு தெரியாது. சுற்றிலும் யாரும் இருந்தது போலவும் தெரியவில்லை. அத்தோடு மழையும் நின்ற பாடில்லை. அவன் சரியாகி எழுந்தால் மட்டுமே இங்கிருந்து செல்ல முடியும் என்று நினைத்தவள் அன்றைய இரவு பொழுதை அவனுடன் அந்த காரிலேயே கழித்தாள்.